ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதி செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து விருச்சிக ராசி மற்றும் விருச்சிக லக்கணத்தில் ஒரு ஜாதகர் பிறந்திருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு ஜாதகருக்கு வந்து விருச்சிக ராசி சம்பந்தப்பட்டாலும் சரி, விக்ர விருச்சிக லக்கணம் சம்பந்தப்பட்டாலும் சரி, அல்லது ராசியும் லக்கணம் ஒரு சேர அமைந்திருந்தாலும் சரி, இந்த அமைப்பில் பிறந்த அன்பர்கள் உங்களுடைய ஒரு காலத்தில் வந்து சொத்து சார்ந்த விஷயங்கள், வீடு சார்ந்த விஷயங்கள், நிலம் சார்ந்த விஷயங்கள் நீங்கள் வந்து ஏன் உறவுகளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா யார்கிட்ட வாங்கக்கூடாது. முதல்ல வந்து சகோதர சகோதரி உறவு என்று சொல்லக்கூடிய உறவுகள்கிட்ட வந்து சொத்து சார்ந்த விஷயங்கள் வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வாங்கக்கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய ராசி மற்றும் லக்கணத்திற்கு மூணாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த சகோதர சகோதரி உறவு ஸ்தானம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, இந்த ஸ்தானம் வந்து காலதேவ கணக்குப்படி கர்ம ராசியாக வரும், மகர ராசி கர்மஸ்தானம். அதே சமயத்தில் உங்களுடைய ராசி மற்றும் லக்கணத்திற்கு மூணாம் இடமே மாரகமாக செயல்படுவதால் நீங்கள் வந்து இளைய சகோதர சகோதரி உறவு இவங்க கூட சேர்ந்து ஒரு சொத்து வாங்குகிறோம், அல்லது அவங்க சொத்தை நம்மளுக்கு எழுதி தர்றாங்க, இப்படி நீங்கள் ஏதாவது ஒன்று அவங்கக்கிட்ட வாங்கும்போது என்ன ஆகுன்னா அங்கே உங்களுக்கு மாரகம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம், அதாவது அந்த சொத்தை நீங்கள் எப்போ கையில் வாங்குறீங்களோ அந்த நிமிஷத்துலேருந்து உங்கள் தொழிலே ஒரு மாரகம் ஏற்படும். தொழிலில் எப்படிப்பா மாரகம் ஏற்படும் அப்படின்னு கேட்கலாம். உங்கள் தொழில் முடங்க ஆரம்பிக்கும். நீங்கள் என்ன தொழில் வேணாலும் செஞ்சிட்டுருங்க. ஏன் ஒரு கோவிலில் வந்து நீங்கள் பூசை போடுற பூஜாரியாக இருந்தாலும் சரி, ஐயராக இருந்தாலும் சரி, கோவிலில் வந்து திருப்பணி செய்கிற நீங்கள் அன்பராக இருந்தால் கூட ஒரு சொத்து நீங்கள் வாங்கி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த கோவிலில் உள்ளே போய் பூஜை போடக்கூடிய தன்மையை கூட அந்த கிரகம் உங்களுக்கு அனுமதிக்காது. இதெல்லாம் ஆழமாக அணித்தரமாக என்னால் சொல்ல முடியும். ஏன்னா நான் விருச்சக ராசி விருச்சக லக்கணத்தில் பிறந்தவன். ராசி லக்கணம் ஒன்று. சரி, ஏன் நம்மளுக்கு மட்டும் இந்த அமைப்பு? பொதுவாக வந்து விருச்சகத்தை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிங்க. காலதேவ கணக்குப்படி பார்த்தீங்கன்னா உங்கள் ராசி வந்து எட்டாவது ராசி, அசிங்கம் அவமானங்களை தாங்கிறதுக்கு உண்டான ராசி. ஊரில் வந்து எல்லாரும் ஒன்றா இருக்கும்போது நீங்கள் தனி தனிமைப்படுத்தப்படக்கூடிய ராசி, சாக்கடையை குறிக்கிற ராசி, ஊரோட கழிவறையை குறிக்கிற ராசி. விருச்சிக ராசியில் பிறந்தவங்க கொஞ்சம் செக் பண்ணி பாருங்க, அவங்க வாயிலிருந்து வர்ற வார்த்தைகள் வந்து கோபம் வந்துட்டுனா தேவையில்லாத கெட்ட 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 வார்த்தைகளாக வரும். அதுதான் அவங்க ராசியின் தன்மை. அவங்க அப்படித்தான் பேசுவாங்க, அப்படித்தான் பேசணும். அப்படி பேசினாதான் அவங்க வாழ்க்கையும் ஜெயிக்கும். ஏன்னா உங்கள் ராசி மறைமுகமாக இயங்கிக் கொண்டே இருக்கும். எப்போ விருச்சிக ராசிக்காரங்க வந்து சகோதர சகோதரி உறவோடு சேர்ந்து ஒரு இடம் சார்ந்த விஷயம், நிலம் சார்ந்த விஷயம் வந்து நீங்கள் வந்து கையெழுத்து போட்டு நீங்கள் வாங்குறீங்களோ அந்த நிமிஷத்துலேயே உங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயம் வந்து கண்டிப்பாக நீங்கள் என்ன தொழில் செய்யலோ அந்த தொழில் வந்து மாரகமாகவே செயல்படும். லாபங்கள் வராது, அந்த தொழிலை முடக்கி போடும். அதான் முதல்ல சொல்லிட்டேன் பார்த்தீங்களா, கோவிலில் பூசை போடுற பூசாரியாக இருந்தால் கூட அவங்க அந்த கோவிலில் போய் அதுக்கப்புறம் பூசை போடுறதுக்கு உண்டான சூழலை உருவாக்காது. இறைவன் சன்னிதானத்திலேயே இந்த விஷயத்தை உங்களுக்கு அரங்கேற்றும். ஏன்னா அந்த ராசியின் தன்மை, அந்த மகர ராசியின் தன்மை அதைத்தான் செய்யும்.
சரி, இதனால் வந்து அப்போ நம்ம என்ன தான் பண்ணுறது? சொத்து சுகம் சார்ந்த விஷயம் எப்படி அமைக்கிறது? தனிச்சு வாங்குங்கள், தனியாக நில்லுங்கள், எங்கே இருந்தாலும் தனியாக இருங்க. முருகப்பெருமானே உங்களுக்கு அதை தான் சொல்லி கொடுத்துட்டு போகிறாரு. தாய் தகப்பன் சண்டை போட்டு போறாரு, ச சகோதர உறவோட சண்டை போட்டு போறாரு. என் நாடு என் மக்கள் என்று ஏற்படுத்தி கொண்டு தனிமையில் இருக்கிறேன், முடிந்தால் என்னை எல்லோரும் அங்கே வந்து சந் சந்திங்கள் என்று சொல்லிட்டு தானே அவர் பழனி மலையிலே வந்து உட்கார்றாரு. செவ்வாயின் ராசி உங்கள் ராசி. உங்கள் ராசிக்கு மூணாம் இடம் என்று சொல்லக்கூடிய காலி நிலம் உங்கள் ராசிக்கு மாரகமாகவே செயல்படும். உங்கள் ராசிக்கு அது மூணாம் இடம் சகோதர சகோதரி உறவை குறிக்கிறதுக்கு உண்டான ராசி. அதே சமயத்தில் காலதேவ கணக்குப்படி பார்த்தீங்கன்னா அது பத்தாவது ராசி, மாமியார் சம்பந்தப்பட்ட உறவை குறிக்கிற ராசி. அப்போ மாமியார் கையில் சொத்து வாங்கினாலும் நிற்காது. மாமியார் கையில் ஒரு ஆரம்ப காலத்தில் வந்து கையில் காசு பணத்தை வாங்கி நீங்கள் தொழில் செஞ்சு பாருங்கள், டாப்பில் போகும். அப்படி என்னடா எங்கள் மாமியார் கையில் வாங்கினாச்சுன்னா எங்கள் அத்தை கையில் வாங்கினாச்சுன்னா இப்படி சூப்பராக இருக்கே அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா அந்த தொழில் அதோடு அது சர்வசனா சர்வமாக போயிடும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கர்மஸ்தானம், கர்மா. காலதேவ கணக்குப்படி கர்மா வேலை செய்து கொண்டே இருக்கும். அது உங்களுக்கு மாரகமாகவே வேலை செய்யும். சரி, இது மட்டும்தானா? அந்த மூணாம் இடத்தை மட்டும் வச்சு இப்படி நம்ம முடிவெடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லா கணக்கு பண்ணி பாருங்க. சகோதர உறவு என்று சொல்லக்கூடிய அந்த சகோதர உறவு, அந்த காரகன் என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்தானத்துக்கு காரகன் செவ்வாய் பகவான் உங்கள் ராசி இலக்கணத்திற்கு அவரே ஆறாம் அதிபதி, பிரச்சனைக்குரிய கிரகமாகவே மாறுவார். நீங்களே வில்லங்கமான ஆளு, அது வேற. அதையும் தாண்டி உங்கள் சகோதரரே உங்களோட வில்லங்கம் பேசுறதுக்குண்டான சூழல் அங்கே உருவாகும். சரி, அது மட்டும்தான் நடக்குமா? அந்த செவ்வாய் பகவான் பாருங்க, காலதேவ கணக்குப்படி நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய கடக ராசியில வந்து அவர் வந்து நீசமாகிறார். அது உங்கள் ராசி இலக்கணத்திற்கு ஒன்பதாம் இடமாக வருது. அதே சமயத்தில் அந்த ராசி பாதக ராசியாக செயல்படும். அப்ப நல்லா யோசிச்சு பாருங்க, செவ்வாய் என்று சொல்லக்கூடிய அந்த உறவு உங்களுக்கு வந்து நீங்கள் என்ன என்ன உதவி வேணாலும் பண்ணிக்கிங்க, தப்பே கிடையாது. உங்கள் தம்பி சகோதர சகோதர உறவு வர்றாங்க, அண்ணா எனக்கு பணம் இல்லை, ஒரு பத்தாயிரம் வேணும் கொடுங்க கொடுங்க, திருப்பி கேட்காதுங்க. ஏன்னா உங்கள் கர்மா கழியும், உங்களுக்கு வந்து மாரகம் செயல்படாது. நீங்கள் திருப்பி கேட்கும்போது அதுவே அடிக்கடி சண்டையாக மாறி வில்லங்கமாக மாறும். ஏன்னா ஆறாம் இடம் வில்லங்கம். அப்போ இந்த மாதிரி ஒரு நீங்கள் ஒரு இடம் சார்ந்த விஷயத்தை வந்து சகோதர உறவுகிட்ட நம்ம வந்து ஒரு இடம் வாங்கிடுறோம், இல்லைன்னா ஒரு வீடு கட்டி தர்றாங்க நம்ம வாங்கிக்கிறோம் அப்படின்னு நீங்கள் அதில் போய் உட்காரணும்னு நினச்சிங்கன்னா எப்போ கெட்ட ஆரம்பிக்கிறீங்களோ அப்போவே உங்கள் வாழ்க்கையில் வந்து பிரச்சனை உருவாக ஆரம்பிச்சுட்டு அர்த்தம். அதிலிருந்து உங்கள் தொழில் முடங்கும், உங்கள் வருமானம் முடங்கும், கடன் சார்ந்த விஷயங்கள் உருவாகும், எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படும், இறைவன் அருள் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்காது. ஏன்னா உங்கள் ராசிக்கு மூணாம் இடம் என்று சொல்லக்கூடிய மாரகஸ்தானத்தை உங்கள் சகோதர உறவு உங்களுக்கு தூண்டி கொடுக்கிறார். அது உங்களுக்கு வந்து நிலமாகவோ பொருளாகவோ அது வந்து உங்களுக்கு டாக்குமெண்டாகவோ கையில் வரும்பொழுது உங்கள் ராசிக்கு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த கடன் சார்ந்த கடன் சார்ந்த விஷயம் வந்து அங்கே தலை தூக்கும். ஏன்னா செவ்வாய் உறவு வந்து உங்களுக்கு வந்து யோகத்தை கொடுக்கிறார். கொடுக்கும்போது சகோதர உறவு கொடுக்கும்போது அங்கே ஆறாம் இடம் வேலை செய்யும். ஆறாம் இடம் வேலை செஞ்சால் அதோடு போகாது. அந்த செவ்வாய் பகவான் எங்கே நீசமாகிறாரோ அந்த ஸ்தானமும் வேலை செய்யும். அது கடகராசி பாக்கியஸ்தானம். இறைவன் அனுக்கிரகமும் அங்கே குறைய ஆரம்பிக்கும்.
நல்லா செக் பண்ணி பாருங்க. சகோதர உறவு என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்தானத்தில் தான் உங்கள் ராசி லக்கணத்திற்கு ஆறாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான், உங்கள் ராசி லக்கணத்திற்கு லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உச்ச நிலை அடைகிறார் அந்த மகர ராசியில. அதுவே உங்கள் ராசி லக்கணத்துக்கு மாரகஸ்தானமாக செயல்படும். டாக்குமெண்ட்ல சைன் பண்ணிட்டாங்களா, வேலை முடிஞ்சு போச்சு, வந்து பாருங்க, வீட்டில் வந்து தொழிலை முடக்கி போட்டிருக்கோம், வாழ்க்கையில நிம்மதியில்லாத சூழ்நிலை உருவாகும், என்ன என்ன செஞ்சால் வெளியே வர முடியும் அப்படின்னு சொல்லி இறைவனே உங்களுக்கு வந்து அந்த அந்த விஷயத்தை காட்டி கொடுக்க மாட்டான். ஏன்னா அது கர்மாவில் வந்து நிற்கும். ஒரு காலத்துக்கு அப்புறம் நீங்கள் வந்து என்னடா இப்படி நடந்து போச்சு, எதனால் இப்படின்னு சொல்லி நீங்களே உங்கள் வாழ்க்கையை வந்து ரிவர்ஸில் யோசித்து எதுல இருந்து பிரச்சனை ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா யோசித்து கொண்டு வந்தீங்கன்னா அந்த ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் உங்களை வச்சு நைய புடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் லைட்டாக காமிச்சு கொடுக்கும், ஏய் இதுதான்டா காரணம் அப்படின்ட்டு. அதுக்குள்ளே உங்கள் கர்மா கழிஞ்சு போகும், உங்கள் வாழ்க்கையில் ஏகப்பட்ட கடனாகி போகும். ஏன்னா ஆறாம் இடம் கடனாக உருவெடுக்கும். அப்போது உங்கள் சகோதர சகோதரி உறவுகள்கிட்ட இருந்து நீங்கள் எந்த ஒரு பொருளையுமே நீங்கள் வாங்கினீங்கன்னா அது உங்கள் பிரச்சனை கண்டிப்பாக உருவெடுக்கும். இதை வந்து நீங்கள் ஆழமாக அடித்தனமாக நான் எழுதி வேணாலும் தர்றேன், உண்மையாக பொய்யாங்கிறத அவங்க வாழ்க்கையில் செக் பண்ணிக்கோங்க. உதாரணமாக இன்னொரு சின்ன விஷயம் சொல்லிடுறேன். மூணாம் இடம் அப்படிங்கிறது செல்போன் சம்பந்தப்பட்ட விஷயத்தை குறிக்கிறதுக்கு உண்டான இடம் உங்கள் ராசி லக்கணத்திற்கு. அப்போ ஒரு சகோதர உறவுகிட்ட இருந்து ஒரு செல்போன் மட்டும் நீங்கள் வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்து ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு ஒரு செல்போன் ஒன்று வாங்கி தற்சமயத்துக்கு ஒரு ஒரு பத்து நாள் ஒரு ஒரு மாதம் அந்த செல்போனை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். அந்த ஒரு மாதத்தில் உங்களுக்கு நடக்கிற விஷயங்கள் என்ன, என்னென்ன பிரச்சனை சந்திக்கிறீங்க, எவ்வளவு தொந்தரவு அனுபவிக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து அதுவே சாட்சியாக வந்து நிற்கும். என்னை செக் பண்ணி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த விஷயம் செஞ்சு பாருங்கள். வெறும் ஆயிரம் ரூபா தான். இல்லைன்னா நீங்களே ஒரு ஆயிரம் ரூபாய் கையில் கொடுத்து தம்பி தங்கச்சி அந்த அப்படி எனக்கு ஒரு செல்போன் வாங்கி கொடுறா அப்படின்னு சொல்லி கொடுங்க. அவங்களே ஒரு ஆயிரம் ரூபாய் செல்போன் வாங்கி தரட்டு, அல்லது சிம் கார்டு வாங்கி தரட்டு. அதை வச்சு நீங்கள் ஒரு மாதம் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் நகர்த்தி பாருங்கள். வாழ்க்கையில் வந்து இத்தனை நாள் பட்ட கஷ்டத்தை விட ஏன்டா இந்த செல்போனை கையில் எடுத்தோம் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாரகத்தை செய்யும். எல்லா அளவும் இதில் மாற்றம் கிடையாது. இதை அடியேன் என்னால் வந்து ஒரு இந்த விஷயத்தை வந்து என்னால் வந்து ஆணித்தரமாக அடித்து சொல்ல முடியும். ஏன்னா சமீப காலத்தில் ஒரு மூணு நாள் ஒரு நாலு மா ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னால் ஒரு சில ஒரு விஷயங்களை நம்ம ஆரம்பிக்கிறோம். அதில் வந்து உறவுகள்கிட்ட இருந்து சில ஒரு நமக்கு ஒரு இடங்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தை நம்ம கைமாத்துறோம். சரி இருக்கட்டும் அப்படின்ட்டு என் வாழ்க்கை சரிவை நோக்கி நகர்கிறது, என்னடா இப்படி சரிவை நோக்கி நகருது அப்படின்னு சொல்லி என்னை அறியாமலே யோசித்து யோசித்து விளைவை கொண்டு வரும்போது ஒரு டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயத்தை என் சகோதர உறவுகள் என்று சொல்லக்கூடிய உறவுகள் வந்து என் கையில் கொண்டு கொடுக்குறாங்க. அந்த நிமிஷம் எனக்கு வந்து மாரகம் என்று சொல்லக்கூடிய, சரிங்களா, மாரகம் நடந்திருக்கும் அவ்வளோதான். மாரகம் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயத்துக்கு போயிட்டு வந்து உயிர் பிழைச்சது என் தாய் முத்தாரம்மன் அருளால். அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு விஷயத்தை நான் என் வாழ்க்கையை சந்திச்சிட்டேன்.
எதிரியின் அந்த டாக்குமெண்ட்டு கையில் என் தம்பி சகோதர உறவுகள் மூலமாக டாக்குமெண்ட் ஒன்று எனக்கு தர்றாங்க, கையில் வாங்குகிறேன். வாங்குகிற அன்னைக்கு எனக்கு ஒரு பிரச்சனை உருவாகுது. அந்த பிரச்சனை எனக்கு உயிர் சம்பந்தப்பட்ட கண்டம் கண்டத்தை உருவாக்குது. ஏன்னா மூணாம் இடத்துக்கு நாலாம் இடம் வேலை செய்யுது. ஆறாம் இடம் எதிரித்தன்மை அங்கே உருவாகுது. அங்கே எதிரி வலுவாகிறான், அங்கே ஜாதகர் வந்து வலு குறைகிறார். இங்கே மாரகஸ்தானம் வேலை செய்யுது. காலதேவ கணக்குப்படி பத்தாம் இடம் கர்மமாக வேலை செய்யுது. அப்போ நடந்த விஷயம் என்ன? மிகப்பெரிய ஒரு ஒரு போராட்டம் வாழ்க்கையில். அதில் இருந்து நமக்கு ஏகப்பட்ட கஷ்டங்கள் நஷ்டங்கள் உருவாக ஆரம்பிச்சது. யோசித்து அந்த டாக்குமெண்ட்டே வேண்டாமப்பா, அந்த பிரச்சனை எனக்கு வேண்டாம், நீங்களே வச்சுக்கிங்கன்னு திருப்பி கொடுத்ததுக்கப்புறம் என் வாழ்க்கையில் வந்து என்னோட உடலில் இருந்து நிறைய மாற்றங்கள். ஆறாம் இடம் உடலில் என்ன அறியாமலே ஒரு வயிறு சார்ந்த ஒரு தொல்லை கொடுத்துக்கிட்டே இருந்தது. அது தன்னை போலே அப்படியே ரெடி ஆகுது. தொழில் தொழில் சார்ந்த விஷயங்கள் அது போல் ஆட்டோமேட்டிக்காக ரன்னிங் ரன் ஆகுது. அப்போ இதிலிருந்து நான் புரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் என்ன? ஒருவர் வந்து யார்கிட்ட சொத்து வாங்கணும், சொத்து வாங்கக்கூடாது, அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். இந்த அமைப்பு சகோதர உறவுகிட்ட மட்டும்தானா அப்படின்னு கேட்கக்கூடாது. தாய் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நாலாம் இடத்துல நாலாம் இடம் சம்பந்தப்பட்ட உங்கள் அம்மா கிட்ட இருந்து நீங்கள் ஒரு பொருள் ஒரு ஒரு விஷயம் வாங்கினாலும் அது உங்களுக்கு பிரச்சனையை மட்டுமே தரும். ஏன்னா மூணாம் இடத்து அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த மாரகஸ்தானத்திற்கு சனி பகவானே அதிபதியாகிறார். அவரே நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய தாய் ஸ்தானத்துக்கும் அதிபதி அதிபதியாகிறார். அப்போ தாயின் கையில் இருந்து நீங்கள் சொத்து வாங்கினாலும் வீடு வாங்கினாலும் பிரச்சனை தான். காலதேவ கணக்குப்படி பார்த்தீங்கன்னா அது பாதகமாக வேலை செய்யும். காலதேவ கணக்குப்படி பார்த்தீங்கன்னா கடக ராசி வந்து உங்களுக்கு பாதக ராசியாக வேலை செய்யும். இந்த தாய் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசி வந்து காலதேவ கணக்குப்படி பாதகமாக வேலை செய்யும். எந்த சுற்று சுற்றினாலும் சரி ஒன்றும் தப்பிக்க முடியாது. கிரகங்கள் வந்து ஒரு தூண்டில் போட்டுட்டு அப்படின்னாச்சுன்னா அதில் வந்து கடவுளாக இருந்தால் கூட சிக்கிக்குவாங்க. அந்த அளவுக்கு சரியான வேலை செய்யும். நம்ம தான் நம்ம ராசியின் தன்மை என்ன, நம்மளுடைய பிறப்பின் அம்சம் என்ன, நம்ம எதை நோக்கி இந்த பிறப்பில் வந்து பிறப்பு பிறப்பில் வந்து நம்ம வந்து பிறந்து வந்திருக்கோம், அதை தெரிஞ்சு இதை கையில் எடுக்கலாமா வேண்டாமான்னு தெரிஞ்சு எடுத்தால் மட்டுமே ஜெயிக்க முடியும். மற்றபடி இது எங்கள் தம்பி தர்றான், கண்டிப்பாக தரட்டு. தம்பிகளுக்கு அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. என்னென்ன உதவி பண்ண முடியுமோ பண்ணி கொடுங்க. அது உங்களுக்கு புண்ணியத்தை கொடுக்கும், உங்கள் கர்மாவை கழிக்கும், உங்கள் வாழ்க்கை மேல் மேல் வாழ்க்கை மேல் நோக்கி கொண்டு போகும், கீழே கொண்டு வராது. தம்பி வீடு கட்டணும்னு ஆசைப்படுறானா, வீடு கூட மாடன்னு கட்டி கொடுங்க, நீங்கள் அனுபவிக்காதீர்கள். தம்பி ஒரு இடம் வாங்குறானா, கூட மாட நின்று ஒரு பிரச்சனை வருதா தம்பிக்கு கூட மாட நீங்கள் நில்லுங்க, உங்களுக்கு அது யோகத்தை கொடுக்கும். அங்கே இருந்து உதவிகளை நீங்கள் எதிர்பார்க்காதீர்கள். அந்த உதவி பணமாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி, டாக்குமெண்டாக இருந்தாலும் சரி, நிலமாக இருந்தாலும் சரி, சரிங்களா, எந்த வகையில் அந்த உதவி இருந்தாலும் சரி, அது சகோதர உறவு தான், அது எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் கிரக அமைப்புப்படி அது உங்களுக்கு வந்து தொல்லையை கொடுக்கும். அப்போ ஒரு குடும்பத்தில் மூத்த உறவாக இருந்து நீங்கள் வந்து செய்யக்கூடிய விஷயத்த உங்கள் சகோதர உறவுகள் செய்யுங்க. என்ன என்ன செய்யுமோ செய்யுங்க.
ஐம்பது லட்ச ரூபா கேட்குறானா, உங்களால் கொடுக்குறோம் கொடுக்குறோம் தம்பிகளுக்கு, அதை திருப்பி வாங்கக்கூடாதுங்கிற மனநிலை கொடுக்க முடியும்னா நீங்கள் எவ்வளோ வேணாலும் கொடுங்க, தப்பே கிடையாது. ஆனால் அதை திருப்பி கேட்கணும் அப்படின்னு அப்படின்னு கொடுக்குறீங்க அப்படிங்கும்போது அங்கே உங்களுக்கு கர்மா செயல்படும். உங்கள் ராசி லக்கணத்திற்கு ஆறாம் அதிபதியை செவ்வாய் பகவான் வருவதால் நீங்கள் இந்த விஷயத்தை நீங்கள் இப்படித்தான் கரை கையில் எடுக்க வேண்டும், அப்போ தான் ஜெயிக்க முடியும். நல்லா உதாரணமாக செக் பண்ணி பாருங்கள். உங்கள் ராசி லக்கணத்திற்கு நிலம் சார்ந்த விஷயத்துக்கு உண்டான காலி நிலத்துக்கு உண்டான கிரகம் யாருன்னு கேட்டால் புதன் பகவான், அவனே எட்டாம் அதிபதி. சரிங்களா? மூணாம் இடமும் எட்டாம் இடமும் ஜாயிண்ட் ஆயிருங்களா? அதே சமயத்தில் அந்த வீடு என்று சொல்லக்கூடிய அமைப்புக்கு உண்டான கிரகம் யாருன்னு கேட்டிங்கன்னா சுக்கிர பகவான், அவரே பன்னெண்டாம் அதிபதி உங்கள் ராசிக்கு விரயம். சரி, நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய வீடு சம்பந்தப்பட்ட அமைப்புக்கு உண்டான காரகன் சுக்கிரன் விரயமாக வந்துடுறாரு. அதே சமயத்தில் அந்த செவ்வாய் கட்டடங்கள் வருதுல்ல, செவ்வாய் சம்பந்தப்பட்டால் தான் அந்த இளம் நிலம் சார்ந்த விஷயங்கள். அப்போ நாலாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவானே உங்களுக்கு மாரகாதிபதியாக வந்துடுறாரு, அதுவே மிகப்பெரிய தோஷம். அதே சமயத்தில் உங்களுடைய ராசி லக்கணத்திற்கு வந்து வீடு நிலம் வீடு என்று சொல்லக்கூடிய விஷயத்தை செவ்வாய் சுக்கிரன் சம்பந்தப்பட்ட அமைப்பை ரெண்டே ஒன்றா பொருத்தி பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாயை ஆறாம் அதிபதியாக வர்றார், கடனாக பிரச்சனையாக வர்றார், வில்லங்கமாக வர்றார். அதே சமயத்தில் வீடு சுகபோகமான ஒரு வாழ்க்கையை நீங்கள் உள்ளே போகும்போது அங்கே சுக்கிர பகவானே உங்களுக்கு விரயமாக வருகிறார். நல்லா யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு புரியும். விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்துல பிறந்தவங்க வந்து சொந்த வீடு நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னாச்சுன்னா வீடு நீங்கள் எப்போ வந்து நீங்கள் செகண்டாக வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அப்போ தான் உங்கள் வாழ்க்கை மேம்படும். ஆனால் உங்கள் உழைப்பாக இருக்க வேண்டும். கடனோடு வாங்கினாலும் நீங்களே வாங்குங்க, தனிச்சு நில்லுங்க, ஜெயிக்கலாம். உறவோடு நிற்கும் போது எந்தெந்த உறவோடு எல்லா உறவோடும் நிற்கலாம், நிற்கிறது தப்பு கிடையாது. அந்தந்த உறவுகள்கிட்ட நம்ம எதை வாங்கணும் வாங்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அப்போ சகோதர உறவுகள்கிட்ட நீங்கள் இதை நீங்கள் எதிர்பார்த்தால், சொத்து சார்ந்த விஷயத்தை எதிர்பார்த்தால், பூர்வீக சொத்தாக இருந்தாலும் சரி, அம்மா கட்டின வீடு, அப்பா கட்டின அப்பா கட்டின வீடு, நம்மளாம் ஒரே குடும்பத்தில் தான் பிறந்தோம், நம்ம ஒன்றா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆசைப்பட்டு அதிலே வந்து சகோதர உறவுக்குள்ளே வந்து நீங்கள் நெருங்கி உள்ளே இறங்கும் பொழுது அங்கே பிரச்சனையை மட்டும்தான் நீங்கள் சந்திப்பீங்க. இதில் வந்து என்ன விஷயம் கேட்டிங்கன்னா, பிரச்சனைன்னு ஒன்று உருவாச்சுன்னா உங்கள் கூட பத்து சகோதரர் பிறந்திருந்தாலும் சரி, பத்து பேரில் உங்கள் கூட பிறந்த பத்து பேரில் பத்து பேரும் தனியாக இருப்பாங்க, ஒன்றா இருப்பாங்க, நீங்கள் தனிச்சிருப்பீங்க, தனிமைப்படுத்தப்படுவீர்கள். உங்கள் ராசி அங்கே தான் செய்யும். அப்போ இந்த அமைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா, எப்போ அண்ணன் தம்பி எல்லாரும் ஒன்றாவே இருப்போம், ஒன்று சந்தோஷமாக இருப்போம், பேசிக்கிட்டே இருப்போம், நீ அங்கே வீடு கட்டிக்கிற அங்கே வீடு கட்டிக்கிறேன், நான் எனக்குன்னு ஒரு இடத்த வாங்கி எங்கேயோ போய் கட்டிக்கிறேன். இப்படி நீங்கள் தனிச்சு உங்களுக்காக ஒரு ஒரு ஸ்டேட்டஸை நீங்கள் உருவாக்கும் பொழுது அங்கே உங்களுக்கு வந்து காலதேவ கணக்குப்படி, சரிங்களா, இறைவன் உங்களுக்கு வந்து மிகப்பெரிய யோகத்தை கொடுப்பான்.
உங்களால் வந்து சகோதர உறவுக்குள்ள உறவுக்குள்ளே வந்து சொத்து சார்ந்த பிரச்சனைக்கு நீங்கள் போ அவங்ககிட்ட இருக்கிற சொத்துக்களுக்கு வந்து எனக்கு பங்கு வேணும்னு நீங்கள் கேட்டீங்கன்னாச்சுன்னா ஏதோ சொல்லுவாங்களா, ஏனை குழி தோண்டி ஏதோ ப பழம்னு சொல்லுவாங்களா, அந்த கதையெல்லாம் மாறி போகும். சரிங்களா? சரி தம்பி நீனே வச்சுக்கடா, சந்தோஷமா இரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வச்சுக்க, நான் வேறு பக்கம் வாங்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அங்கே செவ்வாய் சந்தோஷமாகவான். செவ்வாய் சந்தோஷமாகும் போது உங்கள் ஜாதகம் ஜெயிக்கும். உங்கள் ஜாதகம் உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற கிரகங்கள் வேலை செய்யும். கிரகங்கள் வேலை செய்யும் பொழுது ஜாதகராகிய உங்களுக்கு கிடைக்கக்கூடிய கௌரவம், அந்தஸ்து, சொத்து சார்ந்த விஷயங்கள் ஏகப்பட்டது, எக்ஸட்ரா எக்ஸட்ரா. செவ்வாய் பகவானால் உங்களுக்கு என்ன என்ன கொடுக்க இந்த பிரபஞ்சம் கடமைப்பட்டிருக்கோ அனைத்தையும் தெளிவாக பிரச்சனை இல்லாமல் எளிமையாக கொடுத்து கொண்டே இருப்பார். அடியே உணர்ந்த விஷயம், என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயங்கள் இதுவே. அப்போ சொத்து சார்ந்த விஷயத்தை நீங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் நீங்கள் எங்கே வேணாலும் வாங்கி சொத்துக்கு வாங்கி குவிச்சிக்கிடுங்க, தப்பு இல்லை. உறவுகள்கிட்ட இருக்கிற ஒரு சென்ட் இடமா இருந்தாலும் அதில் எனக்கு ஒரு ஒரு கால் சென்ட் இடம் வேணும்னு சொல்லி நீங்கள் உள்ளே போய் ஜாயிண்ட் ஆகாதுங்க. அதுவே உங்களுக்கு வந்து மிகப்பெரிய மிகப்பெரிய பிரச்சனை கொடுக்கும். நீங்கள் இருக்கிற எவ்வளோ சொத்து இருந்தாலும் சரி, பல கோடி சொத்து வச்சுருப்பீங்க, ஒரே ஒரு கால் சென்ட் இடத்த கொண்டு போய் அவங்ககிட்ட இருந்து வாங்கியிருப்பீங்க. அதுவே அந்த கால் சென்ட் இடமே பல கோடி சொத்தை அழித்து உங்களுக்கு ஜீரோவை கொண்டு வந்துடும். அப்போது நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன, எதை எதை நம்ம செய்யணும், எதை செய்யக்கூடாது, அது நம்ம ஜாதகத்திலே குறிப்பிட்டிருக்கோம். அதை கரெக்டாக கையில் பிடிக்கும்போது உங்கள் வாழ்க்கை ஜெயிக்கும். ஏன்னா உங்கள் ராசி இலக்கணத்திற்கு நீங்கள் மார மாரகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூணாம் இடம், சகோதர உறவு என்று சொல்லக்கூடிய மாரகஸ்தானத்தை வந்து நீங்கள் டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயம், இடங்கள் சம்மந்தப்பட்ட விஷயம், காலி நிலம் சம்மந்தப்பட்டது, வீடு சம்மந்தப்பட்ட விஷயத்தை நீங்கள் அங்கேயே அங்கேயே நீங்கள் தோண்டும் போது அவங்ககிட்ட வந்து நீங்கள் பரிசாக, நீங்கள் அன்பளிப்பாக இல்லது காசு கொடுத்தோ நீங்கள் வாங்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மகர ராசிக்கு உங்கள் ராசி பாதகமாக வேலை செய்யும். மகர ராசி காலதேவ கணக்குப்படி பத்தாவது ராசி, ம விருச்சிக ராசி காலதேவ கணக்குப்படி எட்டாவது ராசி. அப்போ என்னாகும், அங்கே அந்த சொத்து சார்ந்த விஷயத்தை கையில் எடுத்த உடனே உங்கள் ராசி வந்து பிரச்சனையாக மாறும். ராசி பிரச்சனை மாறினா என்ன அர்த்தம்? இந்த ஜாதகர் சிக்கலை சிக்கப் போகிறார், அசிங்கப்பட போகிறார், தொழிலை நஷ்டப்பட போகிறார், கோர்ட்டு கேஸுக்கு அலைய போகிறார், ஏதோ ஒரு சூழலை சிக்கி சின்ன பின்னமாகி கடலில் வந்து மூழ்க போகிறார்னு அர்த்தம். அடியேன் உணர்ந்த விஷயங்கள் தான் தெளிவாக கொடுத்துருக்கிறேன். சரிங்களா? சரி, எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.